Hi friends.
இனி நீங்கள் ஈரல் வாங்க நான்வெஜ் கடைக்கு போக வேணாம். ஈஸியாக ஹை ப்ரோட்டீனான ஈரலை நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். அதுக்கு நீங்கள் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிரை ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு மூணு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து நல்லா லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் லைட்டான கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை பயிரை நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறது நம்ம ஸ்கின் நல்லா பிரைட்டனாகவும் ஷைனிங்காகவும் நல்லா க்ளோவாகவும் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ இப்போ இது நல்லா அரைச்சதுக்கப்புறம் ஒரு இட்லி பாத்திரத்துலையோ இல்லை இந்த மாதிரி ஒரு தட்டுலையோ நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா நம்ம ஃப்ளாட்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு இட்லி பாத்திரத்துலேயும் கூட இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா அது குக் ஆகட்டும். அந்த டைமில் நம்ம ஒரு கிரேவி ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ்வில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு பேன் வச்சு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து பட்டை, கிராம்பு, லவங்கம் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் பொரிஞ்சது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு மூணு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து நல்லா ப்ரௌனாக வதங்கட்டும். இதோட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அதோட பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம குக் பண்ண அந்த ஈரலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஸோ செக் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு டூத் பிக் ஸ்டிக்கோ இல்லை இந்த மாதிரி கத்தியோ நீங்கள் நினச்சிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா அதில் ஒட்டாமல் வந்ததுன்னா கரெக்டாக வெந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், சேர்த்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதோட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா வந்து கிரேவியாக வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ நல்லா நம்ம ரெடி பண்ணியிருந்தால் அந்த ஈரலும் நல்லா ஆறிடுச்சு. இந்த மாதிரி கத்தியால் உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணியிருந்த ஈரலோட இதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம பன்னீர் கொஞ்சமாக வீட்டில் இருந்துச்சு, அதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துட்டோம். ஸோ இது ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து க்ரீமி ஸ்ட்ரக்சருக்கு வரும். ஸோ வேணும்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஃபைனலாக கொஞ்சமாக மிளகு தூள் ஆட் பண்ணி மல்லி இலைகள் இருந்தால் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்குனீங்கன்னா சூப்பரான அட்டகாசமான வெஜ் ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.